அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய சட்ட உரிமை பாதுகாப்பு அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஞானசேகர் பேசுறேன். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவிலேயும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் குழந்தை தொழிலாளர், சைல்டு லேபர் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள நிறைய மாணவர்கள் எல்லாம் முடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த பதிவை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்கள் அனைவருமே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரும் இந்த விழிப்புணர்வை பற்றி அவர்களால் முடிந்த விழிப்புணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏன் இந்த நம்ம இதை பண்றோம் அப்படின்னா, மாணவர்கள், இன்றைக்கு உருவாகும் மாணவர்கள் நாளைய தலைவர்களாய் மாறுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு முக்கியத்துவமா வேண்டுகிறது கல்வி. அந்த கல்வி அவர்களுக்கு முக்கியமா கிடைக்காம போறதுனால அவர்கள் முக்கியமான வாழ்க்கையை அவர்கள் இழந்துடுறாங்க. இன்றைய மாணவராக இருக்கும்போது நாளைய தலைவராக மாறுறாங்க. இப்போ மாணவர்களுக்கு முக்கியம், மிகவும் முக்கியம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர்கள் கல்வி என்று ஔவையார் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இதுக்கு என்ன பொருள் என்றால், பணமோ பொருளையோ பிச்சை எடுப்பது இது பிச்சை புகினும் அல்ல. நமக்கு ஒரு விஷயம் தெரிய வேண்டும் என்றால் தெரிந்தவர்களிடம் சென்று அதை கெஞ்சி கூத்தாடியாவது அவர்களிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்துல மட்டும், அந்த மாநிலத்தில் மட்டும் 19,27,997 மாணவர்கள் குழந்தை தொழிலாளராக இருக்கிறார்கள். ஒரு மாநிலத்திலேயே இத்தனை லட்சம் குழந்தை தொழிலாளர் மாணவர்கள் இருந்தார்கள், மற்ற மாநிலங்கள் எல்லாம் இன்னும் எவ்வளவு குழந்தை தொழிலாளர் இருப்பார்கள் என்று சற்று சிந்திக்கிறேன். இதை தடுக்க நம் அரசாங்கம் 1986ஆம் ஆண்டு ஒரு சட்டம், தடுப்பு சட்டம் வழங்கப்பட்டது. இதை அரசாங்கம் மட்டும் இல்லாமல் பெற்றோர்களும் குழந்தை தொழிலாளர் பற்றி அவர்களுக்கான விழிப்புணர்வுகளை நீங்கள் அளிக்க வேண்டும். ஏனென்றால் குழந்தை தொழிலாளியாக இருக்கும் 100% மாணவர்களில் 94% மாணவர்கள் பெற்றோர்களுடைய அனுமதியோட குழந்தை தொழிலாளியாக இருக்கிறார்கள். மீதி இருக்கும் 6% மாணவர்கள் குடும்ப சூழ்நிலைக்காக அவர்கள் போகிறார்கள். எனவே பெற்றோர்கள் அவர்களும் இதனுடைய அரசாங்கத்துடன் இணைந்து இந்த குழந்தை தொழிலாளி தடுப்பு சட்டம் விழிப்புணர்வை நாம் எல்லாருடையும் பதிவுபடுத்த வேண்டும். அடுத்ததாக கல்வி வழங்கும் திட்டம் முன்னம் அதிகமாக வழங்க வேண்டும். இதற்கு விழிப்புணர்வு அதிகமாக தேவைப்படுகிறது. எனவே மக்கள் அனைவரும் இதை விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்று உங்களால் முடிந்த ஒரு ஒரு சதவீத விழிப்புணர்வும் நாளைக்கு 100% மாறும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.